இல்லை, இப்போ ஹார்ட் அட்டாக்குங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாலெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலே, நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால எம்பிபிஎஸ் முடிச்சேன். அப்போ ஐம்பது வயசுக்குள்ள யாரையுமே ஹார்ட் அட்டாக்ல பார்க்கறது இல்லை. ஒரு யாராவது ஒருத்தர் முப்பது வயசுல நெஞ்சு வலின்னு வந்தால் நாங்கள்லாம் எந்த டெஸ்ட்டும் எடுக்க மாட்டோம். ஒன்றும் இருக்காது, மசில் பெயின் தான் அனுப்பிடுவோம், அது மசில் பெயின் தான். இப்போ அப்படி இல்லை, பதினஞ்சு பதினாறு வயசுல ஹார்ட் அட்டாக் வருது. இதுக்கு என்ன காரணம்? அதிகப்படியான பால் ஒரு வெண்ணெய் புரட்சின்னு வந்த பிறகுதான் இந்த நோய்கள் எல்லாம் அதிகமாக இருக்கு. இருதயத்துல ரத்த குழாய் அடைப்பு வர்றதுக்கு காரணமே பால் உள்ள கொலஸ்ட்ராலும். இது ரொம்ப ஒரு ஆபத்தான நிலைமை. வீட்டுல தாத்தா பாட்டி எல்லாம் நல்லா இருப்பாங்க, பதினாறு வயசு பையன் ஆஞ்சியோ பண்ணிட்டு இருக்கிறான். Milk products, chocolates, ice creams. Ice cream ரொம்ப கெடுதலான ஒரு உணவு. யாரும் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன எந்த எவ்வளவு பெரிய பெரிய கம்பெனியா இருந்தாலும் சரி, உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி, அவங்க ஐஸ்கிரீமை கொதிக்க வைக்கிற கொதிக்க வைக்கிற பால்ல இருந்து ஐஸ்கிரீம் பண்றது இல்லை. பாஸ்டரைஸ்டு மில்க், பாலை பாஸ்டரைசேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதுல வந்து ஒரு அறுபது எழுபது சதவீத கிருமிகளை ஒழிக்கலாம். இப்ப பெரும்பான்மை மோசமான கிருமி மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் கிருமியை கூட பாஸ்டரைசேஷன்ல டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. இந்த பச்சை பால்ல இருந்து பண்ணக்கூடியதுதான் ஐஸ்கிரீம். அதை சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இன்னொன்னு மில்க் ஷேக்கு, அப்படியே இப்போ ஜூஸ்ல வந்து பச்சை பாலை ஆட் பண்ணி சாப்பிட்றாங்க. இதெல்லாம் இந்த கிருமிகள் வந்து நம்ம உடம்புல தொத்துறதுக்கும் வாய்ப்பு அதிகம், ரொம்ப கெடுதலும் உண்டு போட்டோம்.
இப்போ இந்த பால் குடிக்கிற பழக்கம் வந்து தமிழ்நாட்டுல குறையுமா அல்லது கூடுமா, அல்லது வந்து மக்கள் மத்தியில பால் பற்றின விழிப்புணர்வு வந்திருக்குதா? ஆஹ் அதுக்கு மேலும் நாம என்ன செய்யணும்?
நிச்சயமா பால் குடிக்கிற பழக்கம் கூடிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவேன். சிலருக்கு நான் என்னால ஒரு குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேரை நான் பால் குடிக்கிற பழக்கத்துல இருந்து நிறுத்த முடிஞ்சது. அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஆனா பெரும்பாலும் பால் குடிக்கிறேன்னு விளம்பரம், மிகப்பெரிய விளம்பரங்கள். டிவியை திறந்தா அதுல ஒரு பால் பவுடர், ஏதாவது ஒரு சத்து மாவு பானம், அதே ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் அதுல தலையை காட்டி நான் இந்த இந்த இதை இந்த பானத்தை குடிச்சதுனாலதான் நான் சிக்ஸர் அடித்தேன் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்றாரு. இதை பாக்குறவங்க பால் குடி வாங்கி குடிக்கத்தான் செய்வாங்க. பெற்றோர்கள் அவங்க குழந்தைக்கு வாங்கி கொடுக்கத்தானே செய்வாங்க. இதெல்லாம் தவறான விளம்பரங்கள், இதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. எப்படி நம்ம ஒரு சிகரெட் விளம்பரத்தை அனுமதிக்க கூடாதோ அதே மாதிரி பால் பொருள்களையும் விளம்பரப்படுத்த அனுமதிக்க கூடாது. இதை எந்த அரசாங்கமும் இதை செய்யுமான்னு தெரியல. ஏனென்றால் எல்லா அமைச்சரவையிலையும் பால் வளத்துறைன்னு ஒன்று இருக்கு. எல்லா எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கு டெய்ரி டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட். அவங்களோட வேலையே பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறது தான். பால் உற்பத்தி அதிகமானா நோய் உற்பத்தி அதிகமாகுங்கிறது அவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு யாரும் இல்லை. அது இல்லை, ஆஸ்பத்திரியில் எனக்கு மிக வேதனையான ஒரு நிகழ்ச்சி என்னென்ன, மருத்துவமனைகளில் வெளிநாட்டுக்காரன் பிரிட்டிஷ் காலத்துல ரொட்டி கொடுப்பாங்க, பால் கொடுத்தாங்க. நம்ம சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் இதே டயட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Bread and milk, இது காமன் டிஃபன், மார்னிங் டிஃபன். எல்லா அரசு மருத்துவமனையிலையும் bread and milk, M and B டயட்னு எழுதுவோம். Milk and bread. நோயாளியும் முதல்ல பால் சாப்பிடக்கூடாது, நல்லா இருக்கிறவங்களே சாப்பிடக்கூடாது, நோயாளி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. பிரெட்ல இது ஒரு ஆபத்தான கெ கெமிக்கல் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கிளாடியோ மார்பின் அப்படின்னு உற்பத்தி ஆகுது ரொட்டியில இருந்து. பாலில் கேசோ மார்பின் வர்றது மாதிரி ரொட்டியில குளூட்டன் இருக்கு. அந்த குளூட்டன் வந்து நிறைய பேருக்கு கிளாடியோ மார்பினா மாறும் குடல்ல, பெருங்குடல்ல. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் நிறைய நோய்களுக்கு. குறிப்பாக கொலானி கேன்சர், கொலானி கேன்சருக்கு இந்த கேசோ மார்பினும் கிளாடியோ மார்பினும் ஒரு முக்கியமான காரணம். இது பெரும்பாலான பேருக்கு இது அப்சர்ப் ஆகாது, கொஞ்சம் பேருக்கு அப்சர்ப் ஆகி பெருங்குடலை சுற்றி இருக்கக்கூடிய கிளான்ஸ்ல போய் செட்டில் ஆகிடும். கிளாண்டுன்னா என்ன சொல்றது, லிம்னோன்னா நிணநீர் முடிச்சுகளில் போய் செட்டில் ஆகும். அந்த நிணநீர் முடிச்சு வர வர பெருசாகும். அதனால தான் நிறைய கொலானி கேன்சர் நிறைய பேருக்கு வருது. ஆனால் அரசாங்கத்திலேயே, அரசாங்க மருத்துவமனைகள்லேயே இந்த எம்என்பி டயட்டை நடத்துறதுக்கு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், யாரும் கேட்குறாப்புல இல்லை. அதனால பால் இப்போ குடிக்கிற பழக்கம் அதிகமாயிட்டு வருதுன்னு தான் என்னுடைய மிகவும் வருத்தமான என்னுடைய செய்தி. இதை நடத்துறங்கிற நம்ம ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும். அரசாங்கமே பால் உற்பத்தியை தடை பண்ணணும். தடை பண்ணா அவங்க வந்து விவசாயம் பாதிக்கும், விவசாயிகள் பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் பால் உற்பத்தியாளர் வேற, விவசாயம் வேற.
சரிங்க டாக்டர்,
விவசாயிங்கிறது உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ற, ஆனா பால் பால் உற்பத்தியாளர்களை விவசாயின்னு சொல்லி அவங்களுக்கு உதவி பண்றதா நினைச்சு அரசாங்கம் நிறைய சலுகைகளை கொடுக்கறது உண்மையிலே தப்பு. இதெல்லாம் நிறுத்தினா பால் உற்பத்தி குறையும்.
சரிங்க டாக்டர், மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
வணக்கம்.
எங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப விரிவாகவும் ரொம்ப அழகாகவும் பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி. தொடர்ந்து நீங்க பல புத்தகங்கள் அதை மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நூல்களை வந்து நீங்க எழுதி தமிழர்களுக்கு வந்து நீங்க வழங்கணும். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.